சரி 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 சரி.
அஸ்ஸாம் ஆடா?
அசாம் ஆடு.
ஆ, அங்கே உள்ள ஆடு நீங்கள் வளர்க்குறீங்க.
ஆ ஆமாங்கண்ணா, மலையாடுங்க இதெல்லாம்.
மலையாடு நம்ம மலையாடோடு சேர்ந்ததா?
ஆமாங்க. ஆமாங்க, மலையாடோட சேர்ந்ததுங்க.
ஆ, அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வளர்க்குறீங்க.
ஆ அங்கேருந்து கொ இம்போர்ட் பண்ணது தாங்கண்ணா.
இங்கே இருந்தால் கொண்டு
இல்லை இல்லைங்க, அங்கேருந்து கொண்டு வந்தது தாங்க எல்லாமே.
கொண்டு வந்து குட்டியிலே வளர்த்து இனப்பெருக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இது விற்பனைக்கு வச்சுருக்கீங்களா? கண் ஆ ஆ இது ஒரு ஆடு எவ்வளோ வரும் கிடா?
ஆ விற்பனைக்கு தாங்கண்ணா, எல்லாமே விற்பனைக்கு தான். இது செனையாடெல்லாம் வந்து இருபதாயிரங்க அந்த மாதிரிங்க.
ஆ
இப்போ சின்ன ஆடு குட்டியெல்லாம் வந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரங்க.
ஆ சரி, பதினஞ்சு.
இந்த கெடாயெல்லாம் பாஞ்சாயிரங்க வரும். ஆமாங்க.
ஓகே. இந்த வெரைட்டிஸ் இங்கே கிடையாது, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
ஆ சில இடத்துல இருக்குங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்காதுங்கண்ணா, சில இடத்துல மட்டும்தாங்க.
ஆமாம். இது எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இதெல்லாம் பொள்ளாச்சிங்க, நடுப்புணி பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சி.
ஆ ஆமாங்க.
பொள்ளாச்சியில் நீங்கள் பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ seven ah nine seven nine six double seven six four zero eight nine eight.
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஆமாங்க.
ஆ, இதோட ஒரிஜினல் பேர் என்ன? நம்ம மலையாடா?
ஆமாங்க ஆமாங்க.
மலையாடு.
ஆமாங்க.
சரி. அஸ்ஸாம் மலை மாடு ஆடுகளா இதுக்கு பேர்?
ஆமாங்க ஆமாங்க. ஆமாங்க.
அஸ்ஸாம் மலை ஆடுகள்.
ஆமாங்க.
ஆ, இது வேணால் ப்ரீடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், அப்படி தானே?
ஆ வாங்கி
ஆ. ஒரு குட்டி வந்து வளர்த்து அடுத்தால குட்டி போடணும்னா எவ்வளோ டைம் எடுத்துக்கிது
ஆ குட்டி இது ஒரு ஒரு வருஷம் ஆயிருங்க. ஒரு வருஷம்.
வளர்றதுக்கு?
ஆ ஆமாங்க.
பெருசாக இருக்குது. நம்ம இந்த சாதா நாட்டு ஆடு மாதிரி தான் இதுக்கும்.
ஆமாங்க, நாட்டாடே தான்.
அதே அதே ஏஜ் தான் எல்லாமே அப்படி தான்.
நாட்டாடு. ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
பார்க்க தான் வித்தியாசமாக இருக்குது. அழகுக்காண்டி வளர்ப்பாங்களா?
இது அழகு, கறி எல்லாத்துக்கும் வளர்க்கலாங்க.
கறி நம்ம ஆட்டை விட கறி டேஸ்ட்டாக இருக்குமா?
நாட்டாடு டேஸ்ட் தான் வருங்க. ஆ ஆமாங்க.
அதே டேஸ்ட் தான். சரி சரி.
அங்கேருந்து எப்படி கொண்டு வந்தீங்க?
நான் ஆட்டோ தாங்க. ஆட்டோ, வேனு இந்த மாதிரி தான்.
அஸ்ஸாம்லேருந்து எப்படி கொண்டு வந்தீங்க?
அஸ்ஸாம்லேருந்து அது நம்ம யாராச்சும் கிட்ட வாங்கி வளர்த்தி இனப்பெருக்கம் செஞ்சது தாங்க.
ஓ சரி சரி. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படி தானே?
ஆமாங்க.
சரி, தோட்டம் மாதிரி வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. ஃபார்ம் வச்சுருக்கோங்க.
ஃபார்ம் வச்சுருக்கீங்க.
ஆ.
தம்பி என்ன பண்ணுறீங்க?
நானுங்களா? நான் ஸ்கூல் போகிறேங்க.
ஆ, இப்போ லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க.
ஆ சரி.
பார்த்து
வளர்க்கும் போது முட்டுமா அந்த குணம் உண்டா?
அதெல்லாம் இல்லைங்கண்ணா.
இல்லை.
அது நம்ம வளர்க்குறத பொறுத்து தாங்க.
ஆ
நம்ம சொல்லி தந்தோம்னா அது செய்யுங்க.
ஆ
நம்ம நல்லா வளர்த்தோம்னா அமைதியாக இருக்கும், முட்டாது.
முட்டாது, நல்லா பழகிடும் அப்படி தானே?
ஆ பழகுறது பழக்கம் நல்லா ப பழகுங்கண்ணா. விளையாடுங்க.
ஆ நல்லா
குட்டியெல்லாம் நல்லா விளையாடுங்க. நல்லா ஆள் பழக்கமெல்லாம் நல்லா ஆள் பயமெல்லாம் இல்லைங்க.
நல்லா பயம் கிடையாது. ஆ, சின்ன பிள்ளைகளும் பயப்பட வேண்டாம், யாருனாலும் வளர்க்கலாம்.
ஆஹா. ஆ வள.